நம்ம பக்தி சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் திருத்தலங்கள் பக்தி பாடல்கள் சுற்று நடக்குது. இதுக்கு புஷ்பவன Kuppusamy, டி எல் மகாராஜன் மற்றும் சுதா ரகுநாதன் அவர்கள் நடுவர்களா வந்து கலந்துக்க இதை பாடகி அனுராதா ஸ்ரீராம் அவர்கள் அற்புதமா தொகுத்து வழங்கியிருந்தாங்க. இதுல நம்ம Super Singer போட்டியாளர்கள் எல்லாருமே திருத்தலங்கள் சம்பந்தப்பட்ட அற்புதமான பக்தி பாடல்களை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி செம்மையா தெறிக்க விட்டு இருந்தாங்க. அந்த வகையில நம்ம பக்தி சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இதனுடைய ஆரம்பத்தில இருந்து இப்போ வரைக்கும் மக்கள் இசை பாடல்கள், கிராமிய பாடல்களோட சம்பந்தப்பட்ட பக்தி பாடல்களை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி அசத்தி ஒவ்வொரு வாரமும் தன்னுடைய அசாத்தியமான திறமையை அற்புதமா நிரூபிச்சு மக்கள் மனதை பெரிய அளவுல கவர்ந்திருக்கவங்க தான் ரொம்ப திறமையான போட்டியாளரான தேவக்கோட்டை அபிராமி. அவங்க இந்த வாரம் நடந்த திருத்தலங்கள் பக்தி பாடல்கள் சுற்றுல வடிவேலுடைய ராஜகாளி அம்மன் படத்துல எஸ் ஏ ராஜ்குமாருடைய இசையில வடிவேலு மற்றும் சொர்ணலதா அவர்கள் பாடிய சந்தன மல்லிகையில் தூளி கட்டி போட்டேன் என்ற அற்புதமான பாடலை எடுத்து தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே செம்ம சூப்பரா பாடி அசத்தி அங்க இருந்த நடுவர்கள் மற்றும் சக போட்டியாளர்கள் எல்லாரையுமே ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருந்தாங்க. இதை பார்த்த அங்க இருந்த நடுவர்கள் எல்லாருமே அவங்கள ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா புஷ்பவன Kuppusamy அவர்கள் சொல்லும் போது இந்த பாடல் ரொம்பவே அமைதியான பாடலா தெரிஞ்சாலும் இது பாடுறதுக்கு ரொம்ப கஷ்டமான பாடல், அப்படிப்பட்ட ஒரு பாடலை எடுத்து சூப்பரா பாடிருந்தீங்கன்னு சொல்லி பாராட்டி இருந்தாரு. அதை தொடர்ந்து டி எல் மகாராஜன் மற்றும் சுதா ரகுநாதன் அவர்கள் சொல்லும் போது இந்த பாடலை நீங்க பாடினதை கேட்கும் போது அப்படியே ஒரிஜினல் பாடலை கேட்கிற மாதிரியே இருந்தது, அந்த அளவுக்கு அற்புதமா பாடி இருந்தீங்கன்னு சொல்லி பாராட்டி இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம பக்தி சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இதுல இருக்க போட்டியாளர்களே ரொம்பவே வித்தியாசமா மக்கள் இசை பாடல்களோட சம்பந்தப்பட்ட பக்தி பாடல்களை எடுத்து சூப்பரா பாடி நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டா இருக்க தேவக்கோட்டை அபிராமி பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல் திறமையை பத்தியும் அவங்க இந்த வாரம் நடந்த திருத்தலங்கள் பக்தி பாடல்கள் சுற்றுல சொர்ணலதாவுடைய ஒரு அற்புதமான அம்மன் பாடலை எடுத்து அதை ரொம்ப சூப்பரா பாடி மக்கள் எல்லாரும் பெரிய அளவுல கவர்ந்திருக்கிறத பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம பக்தி சூப்பர் சிங்கர்ல பாடுற ரொம்ப திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.